வாழ்க்கையில் விரக்தியா, மனக்குழப்பமா? அதற்கு ஒரே வழி பரிகாரம் தான். அதுக்கப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறும்.
கார்த்திகை மாதம் பிறந்து விட்டாலே சுவாமியே சரணமையப்பா என்ற சரண கோஷம்தான் நம் நினைவுக்கு வரும். உலக புகழ்பெற்ற ஐயப்ப சுவாமிக்கு இன்று தங்க அக்னி அணிவிக்கும் மண்டல பூஜை நடைபெறுகிறது. இது இந்த ஆண்டு காலமாக ஐயப்பனுக்கு நடத்தப்பட்டு வரும் ஒரு இந்து சடங்கு சம்பிரதாய முறையாகும். சுவாமி ஐயப்பன் சிவன் மற்றும் விஷ்ணுவின் மோகினி அவதாரத்தின் மகனாக பிறந்த ஐயப்பன் மகிஷி என்ற அரக்கியை கொன்று தேவர்களை காத்தார். அகத்தியர் முனிவர் ஆலோசனைப்படி அவர் பாம்பை நதிக்கரையில் கழுத்தில் மணியுடன் இருந்தார். அப்போது அவ்வழியாக வேடைக்கு சென்ற பந்தள மன்னன் ராஜசேகர பாண்டியன் எடுத்து தனது குழந்தையாக வளர்த்து வந்தார். ராஜாவிற்கு மகனில்லை. ஆனால் ஐயப்பனுக்கு 18 வயது பட்டம் சூட முடிவெடுத்தார். தனது தாயின் நோயை புலிப்பாலுடன் வந்து குணமாக்கினார். குருவின் குருவாக விளங்கினார். தனது வந்த நோக்கம் நிறைவடைந்ததுடன் மேலோகம் புறப்பட்டு சென்றார். பொதுமுன் தன் தந்தையின் வேண்டுதலை நிறைவேற்றியும் சபரிமலைகள் கோவில் கட்டி வென்றும் அதன்படி என்னை தை மாதம் 1ஆம் தேதி ஜோதி வடிவமாக நான் உங்களை அனைவருக்கும் காட்சி கொடுப்பேன் என்று கூறி மறைந்தார். அந்த முறையை இன்று வரை சபரிமலையில் கடைபிடித்து வருகிறார். சபரிமலையில் விற்றிருக்கும் தர்மம் மற்றும் ஒழுக்கத்தை காக்கும் தெய்வமாக விளங்குவதாகவும் அவர் ஹரிஹரபுத்ரா என்று அழைக்கப்படுகிறார். கலியுக வர்த்தன் என்று போற்றப்படும் ஐயப்ப சுவாமி மகிஷியை வீழ்த்தி தேவர்களின் துன்பத்தை போக்குகிறார். வதம் செய்த பிறகு ஐயப்பன் தியானம் செய்த இடமே சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. இது 18 மலைகளுக்கு நடுவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பரசுராமர் நியமித்தார் என்று கூறப்படுகிறது. பிரம்மச்சாரியான ஐயப்ப சுவாமி சபரிமலையால் யோக கோலத்தில் அமர்ந்து பக்தர்களை காத்து வருகிறார். ஐயப்ப சுவாமிக்கு கார்த்திகை மாதம் முதல் அன்று ஐயப்பனுக்கு பக்தர்கள் மாலை அணிவித்து 41 நாள் மற்றும் 48 நாள் வரை விரதம் இருந்து ஐயப்பனை காண மலைக்கு செல்வார்கள். சின்ன பாதை மற்றும் பெரிய பாதை வழியாக ஐயப்பனை காண செல்வார்கள். பொதுவாக சபரிமலை ஐயப்பனுக்கு மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு சிறப்பிக்க நடைபெறும். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடை கடந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதி திறக்கப்பட்டது. அதாவது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி. சபரிமலை மண்டல பூஜை டிசம்பர் 27ஆம் தேதி இன்று நடைபெறுகிறது. திருவிந்தாங்கூர் மன்னர் வழங்கிய 450 சவரன் தங்க அக்னி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெறுகிறது.
இது 23ஆம் தேதி பார்த்தசாரதி கோவிலிலிருந்து புறப்படும். ஜாதி மதம் வேறுபாடு இன்றி வணங்கப்படும் ஒரே தெய்வம் ஐயப்ப சுவாமி. அதாவது ஊற்ற நண்பன் வாபர் சுவாமியிடம் விபூதி வாங்கியதுடன் தான் பெரிய வழி பாதையாக 48 மைல் பாதைகள் செல்லும் பக்தர்களுக்கு ஐயப்பனின் நண்பன் வாபர் சுவாமி துணைக்கு வருவார் என்று ஐயப்பனுக்கு சத்தியம் செய்து கொடுத்ததாக வரலாறு பேசப்படுகிறது. ஐயப்பனின் தந்தை தனது பந்தள வம்சத்தின் மகன் ராஜா என்பதை நினைவூறும் வகைகள் வருடத்திற்கு ஒருமுறை, அதாவது தை மாதம் ராஜ அலங்காரத்துடன் காட்சி வழங்கப்படும் என்றும் தனது தந்தையின் ஆசையை ஐயப்பன் நிறைவேற்றி வருகிறார். மேலும் தை அன்று மகர ஜோதி தரிசனம் நடைபெறும். அன்று பல லட்சக்கணக்கான யாபத்தர்கள் 18 படி ஏறி அவரை தரிசனம் செய்வார்கள். வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரங்களை வாரி வாரி வழங்கும் ஐயப்ப சுவாமியை காண ஆண் பெண் இருபாலரும் இருமுடி கட்டி சுவாமி சரணம் ஐயப்பா என்று சபரிமலைக்கு சென்று வருகின்றனர். சுவாமியே சரணம் ஐயப்பா.